கிடக்குறான். Good night sister, good night brother. சரிம்மா வச்சுக்கோ. அந்த சரி போ போ. அப்படிதான் இன்னைக்கு இடுப்பு வரும் வலி. போ. என் கணவர் ஓய்வெடுக்கிறார். அவருக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. ஸோ ஓய்வு கொடுத்து விடுவோம். ஓகே, கரெக்டுங்களா? சரிதானுங்களே? அதானுங்களே? எஸ்எஸ் பிரதர் எங்கே போனீங்க? சாப்பிட்டீங்களா? அப்படியா? ஓகே. எஸ், நாங்களும் சாப்பிட்டோம் பிரதர். சிஸ்டர் எப்படி போச்சு? என்ன ஸ்பெஷலா இன்னைக்கு? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு தான். ஏன்னா நேற்றை விட இன்னைக்கு தான் நல்லா இருக்கும். அதனால இன்னைக்கு மீன் குழம்பு தான். அதுக்கு பொரியல் வந்து கேரட் பொரியல், எக்கு ஆம்லேட்டு, இன்னும் ஒன்று ஏதோ இருந்துச்சு. குழம்புல போட்ட மீன் இருந்துச்சு. ஸோ 3 பொரியல் ஆச்சுல்ல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஐஷு? ராம் தோசை. நீங்கள் எஸ்எஸ் பிரதர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Hi Sai, correct, super. பரவாயில்ல பிரதர், இது என்ன தப்பு இருக்கா என்ன? ஒர்க் இங்கே தான் இருக்கணும்னு அக்ரிமெண்ட்டாக போட்டிருக்கோம். எங்கே வேணா இருங்க, your choice. வந்து இப்போயாச்சும் வந்திருக்கீங்களே, அதுவே போதும், அவ்வளோதான். ஃப்ரீயா இல்லை பிரதர். அப்படிங்களா? Babu hi, thank you Sai. அட யாரா அது, சைலண்ட்ல இருங்கடா. சீதா வரவே இல்லை ராம், என்னன்னு தெரியல. வருவாங்களாலும் எனக்கு தெரியாது. சீதா இருந்தேன்னா கமெண்ட் பண்ணு சீதா. இருக்கியா உள்ள? இன்ஸ்டாகிராமில் நல்லா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், எனக்கு நம்பிக்கை இல்லை அதில். ஏன்னா நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நல்லா ஃபேமஸாக இருக்கிறவங்க, ஃபேமஸை தாண்டி ஒரு சிலரோட ஐடியை போய் பார்த்தீங்க. Thank you so much Sai. போய் பாருங்கள், அவங்களாம் எந்த ஹேஷ்டேக்கும் போட்டிருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் அவங்க நேம், சிலருக்கு வந்து ஹேஷ்டேக் மாதிரி அவங்க நேமை போடுறாங்க, சிலர் அதுவும் போடுறது கிடையாது. பட் ஆனால் நல்ல வியூ போது, நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பெருசாக நம்பிக்கையும் இல்லை. அப்பா.
ம். ஆமா. யாரும் இன்னைக்கு வரல. அதான் சிஸ்டர் தெரியல. பார்க்கலாம். என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ எவ்வளோ ட்ரெண்டிங்கான வீடியோ போட்டா கூட சரியா அது மூவே ஆக மாட்டேங்குது. என்னதான் பண்றதுன்னே தெரியல. கடலுக்கு போவீங்களாவா? கடலுக்குன்னா நீங்க கேட்கறது பீச்சுக்கு போவீங்களான்ற மாரி கேட்குறீங்களா? வேற எதுக்கு கடலுக்கு போப்போறோம்? லாஸ்ட் டைம் போனோம். எப்பயோ ஒரு வாட்டி போயிருக்கோம். எப்பயும் ஏப்ரல், மே, ஜூன். பொண்ணு தானே ராம் பார்க்குறேன், கவலைப்படாத. நீயும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கேட்டுட்டு தான் இருக்க. பார்ப்போம். ம். மே மாசம் போனோம். போயிட்டு செம்மையா ஆடி அமர்க்களம் ஆயிட்டு, அப்பா இதுக்கப்புறம் பீச்சில் போனால் தண்ணியில் இறங்கவே கூடாதுன்னு சபதம் எடுத்துன்னு வந்தோம். காதுல தண்ணி, மூக்குல மண்ணு, காதுல கண்ணில் மண்ணு. ஒரு அமர்க்களம் தான் ஆச்சு அன்னைக்கு போயிட்டு. சரியான ஆட்டம்.
ஹைலைட் இருக்கா?
ம்.
ஹைலைட்டு போட்டியா?